வாரும் வதனமென திகழ் பரத கண்டமிதில் தெக்கணமும் அதிச்சிறந்த திராவிடநல் திருநாடும் பக்க சிறு பிறை நுதலும் தரித்தலரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே ஐயம்பாளையம் பகுதியில் மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் பங்கேற்று பொங்கல் பரிசு தொகுப்பினை பொதுமக்களுக்கு விநியோகித்தார். திருப்பூர் மாவட்டத்திற்கு 7,99,183 குடும்ப அட்டைதாரர்களுக்கு 799 மெட்ரிக் டன் பச்சரிசியும் அதே அளவு சர்க்கரையும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு கரும்பு கொள்முதல் 2.79 கோடிக்கு வழங்கப்பட்டுள்ளது. இதனை இன்று மாவட்ட ஆட்சியர் கிறிஸ்துராஜ் அவர்கள் மாவட்ட கூட்டுறவு சங்கங்களின் இணை பதிவாளர் பிரபு ஆகியோர்களால் பல்லடம் வட்டம் கே ஐயம்பாளையம் முழுநேர நியாய விலைக்கடையில் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்கினார். பொதுமக்கள் சிரமமின்றி பொங்கல் பரிசை பெறுவதற்காக சுழற்சி முறையில் தினசரி 250 குடும்ப அட்டைதாரர்களுக்கு டோக்கன் மூலமாக வழங்கப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் இன்று தமிழ்தாய் வாழ்த்துடன் மாவட்ட ஆட்சியர் பாடி துவக்க நிகழ்ச்சி நடைபெற்றது. உங்கள் பர்னிச்சர்ஸ் உங்களின் முதலீடாக மாற வேண்டுமா? ஒரிஜினல் டீக் பர்னிச்சர்ஸ் வாங்குவது தங்கம் வாங்கி வீட்டில் வைப்பது போலத்தான். தமிழகத்திலேயே மற்ற கடைகளை கம்பேர் செய்யும் போது நம்ம கடைதான் பெஸ்ட். உடனே வாருங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் திருச்சி கோவை தேசிய நெடுஞ்சாலை அண்ணா நகர் அருகே 5000 ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைக்கப்பட்டுள்ளது சுரேஷ் டிம்பர்ஸ்.